மீண்டும் மற்றொரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிக்கும் நான் உங்கள் அன்பின் செல்வா. அண்மையிலே சீமான் அவர்கள் இந்தியாவிலே பெரியாருடைய கோட்பாடுகளை போட்டு உடை உடை உடைத்தும் பெரியாருடைய அந்த தேசத்திலே அந்த இடத்திலே தேர்தலிலே கடந்த முறைகளை எல்லாம் விட அதிக வாக்கு பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது. எங்களுடைய ஈழம் பற்றிய கருத்துக்களை துயரை உலகறிய செய்வதிலே அவர் முக்கியமானவர். எங்களை முள்ளிவாய்க்கால் வரை இந்தியா அளித்தது. ஆகவே தொடர்ந்து இந்தியாவை நாங்கள் கவனமாக கையாள வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்கள் பற்றி கதைக்கூடிய அரசியல்வாதிகளை நாங்கள் பலப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே பெரியாருடைய கொள்கைகளை நாங்களும் சேர்ந்து முறியடிப்போம். மாவீரன் நெப்போலியன் சொல்வான், தந்திரங்களையும் சித்தாந்தங்களையும் பத்து வருடங்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் என்று. அந்த வகையிலே நீண்ட காலமாக பெரியாருடைய கொள்கைகள் மூழ்கி மூழ்கி போயிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளும் பெரியாருடைய கொள்கைகளால் என்ன மாற்றத்தை கண்டார்கள்? சாதியை எதிர்த்தார்களா? தலித் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்பொழுதும் போராடி கொண்டிருக்கிறார்கள் தவிர அவர்களுக்கு எந்த விடுதலையும் கிடைக்கவில்லை. ஆகவே பெரியாருடைய கொள்கைகள் செத்து செயலிழந்து போக வேண்டும். நாம் தமிழுடைய கொள்கைகளும் பிரச்சாரங்களையும் நாங்கள் பலப்படுத்தி அந்த கட்சியை நாங்கள் மேலே கொண்டு வர வேண்டும். இப்படியான ஒரு நோக்கிலே ஈழத்தமிழர்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிற பொழுது எங்களுடைய இறைவன் தலைவனுடைய அண்ணனுடைய மகனான அந்த கார்த்திக் மனோகரன் என்ற விஷப்பூச்சி பல்வேறு தவறான கருத்துக்களை இந்திய அரசாங்கத்துடன் சேர்ந்து வெளிப்படுத்தி வருகின்றது. எங்களுடைய போர் வரலாறு, எங்களுடைய போர் வாழ்க்கை என்பதை விட எங்களுடைய வரலாற்றுக்குத்தான் இந்திய அரசாங்கம் பயப்படுகின்றது. எனவே எங்களுடைய வரலாறுகளை தவறாக சித்தரிப்பவர்கள், மடைமாற்றுபவர்களை நாங்கள் உடைத்து நொறுக்க வேண்டும். எங்களுக்கு கத்தியால் வெட்டி பழக்கமில்லை. எனவே கவிதைகளால் இந்த கார்த்திக் மனோகரனை வெட்டி சாய்க்கலாம் என ஒரு கவிதையை எழுதி வந்திருக்கின்றேன். மக்களே, எங்களுடைய அரசியல் சார்ந்த கருத்துக்கள் உங்களை விழிப்படைவதற்காகவே தவிர வன்முறையை வளர்ப்பதற்காக அல்ல. நாங்கள் யுத்தமலையில் குளித்த போது நீ உன் காதலியுடன் முத்தமலையில் குளித்தாயாமே கார்த்திக் மனோகரா. நாங்கள் யுத்தமலையில் குளித்த போது நீ உன் காதலியுடன் முத்தமலையில் குளித்தாயாமே. நாங்கள் சத்தமலையில் சரிந்த போது நீ உன் காதலியுடன் சல்லாபக் காதல் கொண்டாயாமே. வானுடைந்து வீழ்ந்தது தெரியுமா உனக்கு? அன்று ஒரு நாள் எங்கள் வானமே உடைந்து விழுந்தது தெரியுமா உனக்கு? நம் வண்ண மலர்கள் நந்திக்கடலிலே கருகி கரை ஒதுங்கியது கதை தெரியுமா உனக்கு? நம் வண்ண மலர்கள் நந்தி கடலிலே கருகி கரை ஒதுங்கிய கதை தெரியுமாடா உனக்கு? பிஸ்டல் கட்டிய மண்ணிலே ஒரு பிஸ்கட்டை கொடுத்து சுட்டுக் கொண்டார்கள் அந்த பச்சிளம் பாலகனை.
அந்த நேரம் நீ கள்ள மௌனம் சாதித்தாய். நீ இந்தியம் சப்பி துப்பிய எச்சில், நீ இந்தியம் சப்பி துப்பிய எச்சில். மிச்ச வரலாற்றை கரியாக்க வந்த கருணாவின் கருநாகம், மிச்ச வரலாற்றை கரியாக்க வந்த கருணாவின் கருநாகம். மன்னாதி மன்னன் ஆண்ட மன்னடா இது. அடே கார்த்திக் மனோகரா, மன்னாதி மன்னன் ஆண்ட மன்னடா இது. கரிகாலன் வழிவந்த பேரர்கள் இன்றும் உலாவித் திரியும் தெருவடா இது. கரிகாலன் வழிவந்த பேரர்கள் இன்றும் உலாவித் திரியும் தெருவடா இது. விண்ணதிர வானில் பறந்த வன்னியடா இது. பார்க்கவில்லையா, கேட்கவில்லையா? கள்ள மௌனம் காத்த கரும் போதியடா நீ. இசைப்பிரியா எங்கள் தேவகுலத்தின் தெய்வீக மாது, இசைப்பிரியா எங்கள் தேவகுலத்தின் தெய்வீக மாது. அவள் பாஞ்சாலியாக்கப்பட்டு துயிலெறியப்பட்டு அந்த பரிதாப நிலையிலே ஒரு குரலையேனும் எடுத்து கரைத்து விட்டாயா இரங்கலாக? ஆ? இசைப்பிரியா எங்கள் தேவகுலத்தின் தெய்வீக மாது, அவள் பாஞ்சாலியாக்கப்பட்டு துயிலெறியப்பட்ட பரிதாப நிலையிலே ஒரு குரலையேனும் எடுத்து கரைத்து விட்டாயா பரிதாபமாக? நிதி மோசடியில் உன்னை புலிகள் கழற்றி விட்டனராமே செருப்பாக. நிதி மோசடியில் உன்னை புலிகள் கழற்றி விட்டனராமே செருப்பாக. இனி எங்கள் பார்வையில், எங்கள் கவிதைகளில், எங்கள் பேச்சுக்களில், எங்கள் கருத்துக்களில் நீ சுக்குநூறாவாய் கவனம். நீ ஒரு பாவத்தின் மோகம், நீ ஒரு பாவத்தின் மோகம், எங்கள் ஈழத்தின் பாரம். நீ கதைப்பது கேரம், இதில் இல்லை உண்மை வீரம். வடிவா தெரிஞ்சுகொள். நீ ஒரு பாவத்தின் மோகம், எங்கள் ஈழத்தின் பாரம். நீ கதைப்பதோ பெரும் காரம், இதில் இல்லை உண்மை வீரம். நிறுத்து, தள்ளினில் விலகு. கார்த்திக் மனோகரா, நிறுத்து, தள்ளினில் விலகு. எவனொருதன் வரலாற்றை படிக்க மறுக்கின்றானோ அவனொருதன் வரலாற்றை படைக்க மறுப்பான். நீ வரலாற்றின் கள்ள கபோதி. இத்துடன் நிறுத்து. நாங்கள் சீமானின் பின்னாலே நாம் தமிழர் கட்சியோடு ஒன்றாக பயணித்து எங்கள் ஈழம் பற்றிய சிந்தனைகளையும் கனவுகளையும் மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.